மாறிடுச்சு. பவுனம்மாவின் நேயர்களே, இங்கே பாருங்க, நாட்டு ரக நிலக்கடலை பச்சையாக இப்போ தான் செடியிலிருந்து பிடுங்கிட்டு வந்து இங்கே கொட்டி வச்சிருக்கிறாங்க. நாங்கள் இதைய இப்போ நாங்கள் வாங்க போகிறோம். இங்கே பாருங்க, செடியெல்லாம் எப்படி பறிச்சிட்ருக்குறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்க, உள்ளே போகிறக்கு எனக்கு கால் வலி, அதனால் நான் இங்கிருந்துட்டே காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க, அவங்க பொறிச்சிட்ருக்குறாங்க. இப்போ தான் பிடுங்கி போட்டிருக்கிறாங்க. இதைத்தான் இப்போ பறித்து எங்களுக்கு கொடுக்க போகிறாங்க. நாங்கள் வாங்கிட்டு போக போகிறோம். இதை கொண்டுட்டு போய் வேக வச்சு, எனக்கு இந்த நடக்கடலைன்னா ரொம்ப பிடிக்கி. இதில் சத்தும் கூட, நாங்கள் நல்லா சாப்பிடுவோம். அந்த மாதிரி வேக வச்சு சுட்டு வறுத்து எல்லாம் நாங்கள் சாப்பிட போகிறோம். நீங்களும் இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் சுய விருப்பத்தின் பேரில் பயன்படுத்தி பலன் பெற்றுக்குங்கன்னு ஒரு பொதுநல நோக்கோட உங்கள் முன்னாடி வைக்கிறனுங்க. இன்னும் இந்த மாதிரியா நிறையா தாவர சம்பந்தமான விவசாய சம்பந்தமான விஷயங்கள், குருபாக குரு வைத்திய உணவே மருந்தாக
அந்த பக்கம் போய் நிலக்கடலை நல்லா காட்டிட்டு க்ளோஸ் பண்ணுமா.
எப்படி தயாரிக்க. சாணி வேறு மிதிச்சிட்டேன், சாணி மிதிச்சிட்டேன்.
அங்கே பாருங்க, அங்கே செடி இது இருக்கு பாருங்க, உள்ள போங்க. பரவாயில்ல, போதும், ஆணி தான். அனைவரும் மகிழ்ச்சியின் குடும்ப உறவுகளை.
இங்கே பாருங்க, நான் போயிட்டுருக்கிறேன். அதை பிடுங்கி வச்சிருக்கிறத உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க, எப்படி பிடுங்கி வச்சிருக்கிறாங்கன்னு. இப்படித்தான் செடியை பிடுங்கி வச்சுருப்பாங்க. இதிலிருந்து தான் எங்களுக்கு இப்போ பறித்து கொடுக்குறாங்க. பறிச்சிட்ருக்குறாங்க. கொஞ்சம் நேரமாகுங்க. இதைய பறித்த பின்னாடி எங்களுக்கு வேணுங்கிற அளவு நாங்கள் வாங்கிட்டு போய் பயன்படுத்த போகிறோங்க. இதனால் எனக்கு நல்ல பலன் கிடைக்குங்க. நான் பல வருஷமாக சாப்பிட்டு பலன் பெற்றுட்டு தான் உங்களுக்கு சொல்கிறேனுங்க. நீங்களும் இந்த மாதிரி பலன் பெறணும்னு ஒரு பொதுநல நோக்கோட உங்கள் முன்னாடி வைக்கிறேனுங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய குருபாகங்களும் அதற்கேற்ற குரு வித்தைகளும் இரண்டும் பலன் தர்ற மாதிரி குரு வைத்திய வாழ்வியலை எப்படி அமைச்சுக்கிறதுன்னு Poun Amma நானே உங்களுக்கு செய்து காட்டுறேனுங்க. அதற்கு நீங்கள் பவுனம்மாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே வர்ற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, 4 பேர்த்தோட ஷேர் பண்ணுங்க. எல்லோரும் இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோம். நான் உங்கள் Poun Amma, உங்கள் ஜெம்சி குருவுடன். நன்றி, வணக்கம்.